இயேசுவில் பிரியமானவர்களே, பனிமய மாதா ஜெபக்குழுவின் காலை பனித்துளி நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தியானத்தின் கடவுள் பனித்துளிகள் ஒவ்வொரு நாளும் நம்மை நனைத்து அவர் பிரசன்னத்திலும் இறை வார்த்தையில் வளர்வோம், வாழ்வை வெற்றியாக்குவோம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். ஆமென்.
ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு நம் இருதயத்தின் நினைவுகளை அறிகின்ற இறைவன். தியான வசனம் இரண்டு குறிப்பேடு அதிகாரம் முப்பத்தி இரண்டு வசனம் முப்பத்தி ஒன்று. நாட்டில் நடக்கும் வியப்புக்குரிய நிகழ்ச்சிகள் பற்றி அறிந்து கொள்ள பாபிலோன் அதிகாரிகளிடமிருந்து தூதர்கள் பலர் வந்தனர். அப்போது எசேக்கியாவின் மனத்தை சோதிக்க கடவுள் அவரை கைவிட்டு விட்டார். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இறைவன் தம்மை பற்றியும் தம்மை பற்றும் விசுவாசிகளை கூட சில நேரங்களில் சோதிக்கின்றார். யார் யார் அவரில் எவ்விதம் அன்பு கூறுகின்றோம் என்பதை சோதிக்கின்றார். ஆபிரகாமுக்கு முதிர்ந்த வயதிலே ஈசாக்கை கொடுத்தார். ஆனால் அந்த மகனை பெற்ற பின்பு ஆபிரகாம் தன் மீது உண்மையாய் அன்பு கூறுகிறானா என்பதை அறியும்படி அவன் தன் ஒரே மகனை தனக்காக பலியிடும்படி சோதித்து முடிவிலே அவனுடைய உண்மை அன்பை அறிந்து கொண்டார். யோபு என்ற பக்தனும் அவ்வாறே சோதிக்கப்பட்டார். அவரும் தன் நம்பிக்கை முழுவதும் ஆண்டவர் மேலேயே இருக்கிறது என்பதை ஆண்டவர் அறியும்படி அவர் மேல் அன்பு கூர்ந்தார். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று கூறி உத்தமமாய் நடந்து அவரை பின்பற்றினார். அப்படித்தான் மேற்கண்ட வேத பகுதியின்படி எசேக்கியா என்ற அரசனின் உள்ளத்தினை அறிகிறதற்காக அவனையும் கடவுள் சோதித்தார். ஆம், கடவுள் நம் உள்ளத்தின் நினைவுகளை எல்லாம் அறிந்திருக்கின்றார். ஒன்றையும் அவருக்கு முன்பாக மறைத்து வைக்க முடியாது என்பதை அறிந்து நம் வாழ்க்கையில் கவனமாய் நடந்து கொள்வது எவ்வளவு அவசியம் பாருங்கள். சாதாரண நிலைமையிலிருந்த குடும்பத் தலைவன் ஒருவன் மிகுந்த பயபக்தியோடு கடவுளை தேடினான். ஆகவே அவன் செய்வதில் எல்லாவற்றிலும் கடவுளுடைய ஆசீர்வாதமும் பதவியில் உயர்வு, பணத்தினால் உண்டான செழிப்பு ஆகிய சகலமும் நிறைவாயிருந்தது. இந்த நிலைமையில் கடவுள் அவனை சோதித்தார். ஏராளமான நண்பர்கள் அவனை சூழ்ந்து வந்தனர். பணம் இருக்கும்போது நண்பர்களும் நிறைவாய் இருப்பார்கள் அல்லவா? கொஞ்சம் கொஞ்சமாக நண்பர்கள் தீய வழியிலே அவனை இழுத்தனர். அந்த நிலைமையில் அவன் தனக்கு முன்பாக உண்மையுள்ளவனாக இருக்கின்றானா என்பதை கடவுள் கூர்ந்து கவனித்தார். நண்பர்களை சந்தோஷப்படுத்த முயன்ற அவனுடைய ஜெப வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. கடவுளும் பேசாமல் இருந்தார். நாளடைவில் நண்பர்களின் முழு ஆதிக்கமும் அவன் மேல் வந்தது. பணமெல்லாம் செலவழிந்து கடன் வாங்க வேண்டிய நிலைமைக்கு அவன் வாழ்க்கை குறைவுபட்டது. அப்பொழுதுதான் தன்னுடைய குறைவை உணர்ந்தான். ஐயோ, கடவுளை தேடின பொழுது எனக்கு எவ்வளவு ஆசீர்வாதம் இருந்தது. ஆனால் வீணான சோதனைக்குட்பட்டு பொல்லாதவர்களின் வழிகளுக்கு என்னை அடிமையாக்கி எல்லாவற்றையும் இழந்து போனேனே என்று கதறினான். அன்பானவர்களே, இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் நம்மை தவறான வழிகளில் இழுக்கலாம். ஆனால் என்ன வந்தாலும் இயேசுவை விடாமல் பற்றி கொண்டு அவருக்கு உகந்தவர்களாக வாழும் பொழுது ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாது. கடவுளும் நம்மீது பிரியமாயிருப்பார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு இரட்சகரே, பொல்லாத உலகத்திலே எந்தவிதமான சோதனைக்கும் நான் இடமளிக்காமல் உம்மையே உறுதியாய் பற்றி கொள்ள, உமக்கு பிரியமாய் என் வாழ்வை நடத்த இன்று எனக்கு நீரே அருள் தாரும். உம்முடைய அன்பின் சோதனையிலே எனக்கு வெற்றியை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் விடுதலையின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.